உயிரினங்களில் மனிதனுக்கு மட்டும்தான் தன்னோட வாழ்க்கையை தனக்கேற்றபடி உருவாக்கி கொள்ளும் வாழும் திறன் இருக்குது. ஒரு நாயோ பூனையோ கரடியோ சிங்கமோ அது பிறந்துச்சுன்னா இறுதி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமுமே ஏற்படாது. ஆனால் மனிதன் அப்படி கிடையாது. ஒரு டாக்டர் ஆகலாம், என்ஜினியர் ஆகலாம், ஓவியன் ஆகலாம், இசைக்கலைஞன் ஆகலாம், எதுவுமே செல்ல செய்யாமல் வாழ்க்கையை வீணடிக்கலாம். அது ஒவ்வொன்றுமே அவன் முடிவு செய்வதன் அவனோட முடிவு தான். ஒரு குழந்தை பிறக்கும்போது அதன் மூளையில் இருநூறு பில்லியன் நியூரான்கள், நியூரான்கள் தான் நரம்பு செல்கள் இருக்கின்றனன்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கு என்ன ஆகும்னு தெரியாது. ஸோ எல்லா விதமான பாசிபிலிட்டி சாத்தியக்கூறுகளும் அந்த மூளையில் இருக்குது. அது எப்படி அதன் மூளையை பயன்படுத்துதுங்கிறத பொறுத்து தான் அதோட புத்திசாலித்தனம், புரிந்து கொள்ளும் திறன் போன்றவை ஏற்படும். ஸோ ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, neurons that fire together wire together அப்படிம்பாங்க. இப்போ நியூரான்கிறது ஒன்று ஒரு எலக்ட்ரிக் சிக்னல் மூலமாக தான் ட்ரிகர் ஆகும். அப்போ அந்த எந்தெந்த நியூரான்லாம் ட்ரிகர் ஆகுதோ அந்தந்த நியூரான்லாம் ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணிக்கும். நீங்கள் சுவாசம்னு எடுத்துட்டிங்கன்னா அது வந்து சில நியூரான்கள் வழியாக அது கடத்தப்படுது. தொடுகை, மனம், இப்படி ஐம்புலன்களும் சில நியூரான்கள் வழியாக தான் டிரான்ஸ்மிட் ஆகுது. அப்போது நம்ம எந்தெந்த புலன்களை பண்ப பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து நம்முடைய மூளை அமைப்பு உருவாகும். ஒரு கொ பிறந்த குழந்தைக்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, கற்றுக்கொள்ள நிறைய இருக்குது, அது பல விதங்களும் கட்டுப்படுத்தாமல் சுதந்திரமாக இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை பல விஷயங்களை தொட்டு தடவி முகர்ந்து அப்படி புரிந்து கொள்ளும். அப்போ அதோட மூளை எப்போவுமே ஆக்டிவாக இருக்கும். அதன் மூலமாக அது புத்திசாலித்தனம் கூடும். மாறாக இதை செய்யாத, அதை செய்யாத, இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாதன்னு கட்டுப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்குள்ள ஒரு பயம் ஏற்படும். அது சில குறிப்பிட்ட செயலை மட்டுமே செஞ்சு செஞ்சுட்டு வரும். அப்போ என்ன ஆகும்னா அதோட மூளை அமைப்பு அதற்கேற்றபடி தான் உருவாகி இருக்கும். ஆனால் இதனால தான் இதை தான் ட்ராமான்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த குழந்தையால் தன்னோட முழு பர்சனாலிட்டியை வெளிப்படுத்தி கொள்ள முடியாது. தன்னுடைய ஆளுமை திறனை முழுசாக வெளிப்படுத்திக்கணும்னா அது அதோட மூளை அமைப்பு அதுக்கேற்ற மாதிரி மாறணும். ஸோ இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார குழந்தைங்க பொதுவாக கொஞ்சம் சாதாரணமாகவே புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. என்ன காரணம்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு அளவுக்கு அடிப்படை சுதந்திரம் இருக்கும், விளையாட்டு பொருட்கள் இதெல்லாம் கிடைக்கும், அது பல விதங்களில் உலகத்தை அறிந்து கொள்ள முடியும். அதனால ஒரு ஏழை குழந்தைக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடையாது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சும்மா ஒரு உதாரணம் தான் சொல்கிறேனே ஒழிய இது கண்டிப்பான ஒரு ரூல் கிடையாது. ஏன்னா அந்த குழந்தை எப்படி உலக புரிஞ்சு கொள்ளுது அப்படிங்கிறது அந்த குழந்தையோட தனிப்பட்ட ஆளுமையை பொறுத்தது.
இது நம்ம வயசான பிறகு இதை மாற்ற முடியும். அதுக்கு தான் வாசிப்பு போன்றவை. இப்போ வாசிக்கும்போது என்ன பண்ணுறோம், புதுசாக ஒன்றை தெரிஞ்சுக்கிறோம். புதுசாக ஒன்றை தெரிஞ்சுக்கிறோங்கும் போது மூளையில் அந்த பகுதி வந்து செயல்படும். அப்போ மூளை சிந்திக்கும் திறன் விரிவடையும், புது புது நியூரான் நெட்வொர்க்குகள் உருவாகும். அது மூலமாக நம்ம புத்திசாலித்தனத்தை நம்ம வளர்த்துக்கொள்ள முடியும். புத்திசாலித்தனம்ங்கிறது அறிவு கிடையாது. அறிவுங்கிறது ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது. புத்திசாலித்தனம்ங்கிறது அந்த வெவ்வேறு அறிவோட தொடர்பு படுத்துது. இப்போது அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்பாங்க. அது கே வெளிப்படையாக ஒரு எளிதான கேள்வி தான். ஏன்னா வந்து இந்துக்கள் வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் தன்னோட முன்னோர்களுக்கு வந்து படையல் வைப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த கால பழக்கம் அது. அதெல்லாம் இஸ்லாமியர்கள் செய்கிறது கிடையாது. அதனால் அந்த கேள்வி வரும். ஆனால் இஸ்லாமியர்களும் வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான் போன்ற சமயங்களில் பிறையை பார்த்து தான் ரம்ஜான் பழக்கத்தை மேற்கொள்கிறாங்க இல்லையா? அப்போது அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா அதை நம்ம இன்னொரு இஸ்லாமிய மரபை பற்றி நம்மளுக்கு ஒன்றுமே தெரிலன்னா நம்ம இப்படி தான் இருப்போம். அதனால தான் நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிறது. அப்போ தெரியும் போது என்ன ஆகும்னா நம்முடைய அறிவு, அதாவது புத்திசாலித்தனம் கூடும். புது புது விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளும்போது பல ஒரே நமக்கு தெரிஞ்சதை பல கோணங்களில் பார்க்க முடியும், பல கோணங்களில் விரித்து பார்க்க முடியும். அது சொல் சொல்வது கடினம் அது. அப்போ அதுதான் உண்மையிலேயே வந்து வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கான வழிமுறை. நம்ம என்ன பண்ணுறோன்னா அதெல்லாம் புரிஞ்சிக்கிறதே கிடையாது. நம்ம இதெல்லாம் அறிந்து கொள்ளாமல் என்னமோ கண்ணை மூடிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து தமிழே ஒழுங்காக தெரியாது, ஆங்கிலம் சுத்தமாக தெரியாது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியும் உலகை பற்றி, வாழ்க்கையை பற்றி? அது நம்ம கவனிக்கணும் இதை. ஏன்னா எப்பவுமே புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கிறோங்கும் போது அது நம்மளை தொந்தரவு பண்ணும். அதை எளிதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நம்மளுக்கு பழக்கமான விஷயங்கள் தான் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையை தரும், ஒரு உறுதியை தரும். புது விஷயங்கள் வரும்போது அந்த நம்பிக்கை குலையுது, இது என்ன இப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் அதனாலேயே அதை தவிர்த்துட்டே வருவோம். ஆனால் அந்த திகைப்பு, அந்த அதிர்ச்சி வந்து அதை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா மெல்ல வந்து நம்ம மூளை அதை ஏற்றுக்கொள்ளும். நம்மளுக்கு பொதுவாக எல்லாத்து குறித்தும் ஒரு குறுகிய மனப்பான்மை இருக்குது. இந்தியர்கள், தமிழர்கள் வந்து ரொம்ப குறுகிய மனப்பான்மை கொண்டவர்கள். நம்ம எதையும் பற்றியுமே அறிந்து கொள்வதே கிடையாது. இப்போ நான் ஆன்மீகம் பற்றி தான் நான் பேச தொடங்கின சேனலில். இப்போ இதையெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஆன்மீகம்னா அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. திருவாசகம், திருமந்திரத்தை பற்றி பேசுகிறது, அதுதான் ஆன்மீகம் அவங்கள பொறுத்து. இப்போ ஆன்மீகம்ங்கிறது ஒரு முழுமையான வாழ்க்கையை, நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆன வழிமுறை.
அப்போது நம்ம பு நிறைய புது விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளும்போது தான் நம்ம நிதானமாக இருக்க முடியும். இல்லாட்டி அது வந்து மனசுக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்கி பதற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம அப்போ என்ன பண்ணுவோம்னா, இன்னும் நம்மளை குறுக்கி கொண்டே போவோம். புது புது விஷயங்களை நம்ம அறிமுகப்படுத்தி கொள்ளவே மாட்டோம். நம்ம வாழ்க்கையை அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம உண்மையை நம்ம முழுமையான திறமையை நம்ம பயன்படுத்துகிறதே கிடையாது. அதனால தான் நம்ம மன அழுத்தம் உருவாகுது, ஒரு டிப்ரெஷன்லேயே இருக்கோம் எப்போவுமே. இது குறித்த புரிதலே நம்மளுக்கு இல்லை. இதெல்லாம் இன்னும் விரிவாக பார்க்கணும். ஏன்னா இதை நம்ம வயசான பிறகும் இதை பண்ணலாம். அதான் சொன்னேன், வாசிப்பு மூலமாக இதை பண்ண முடியும். நம்ம ஈவன் நீங்கள் டிவி பார்க்குறீங்கன்னா கூட நம்மளுக்கு தெரிஞ்ச சினிமா பார்க்காம ஒரு விளையாட்டை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே ஒரு சுவாரஸ்யத்தை தரும். ஏன்னா விளையாட்டில் வந்து என்ன நடக்கும்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அடுத்த பால் ஃபோர் அடிப்பானா, சிக்ஸ் அடிப்பானா, அவுட் ஆவானான்னு தெரியாது. ஒரு டென்னிஸ் விளையாண்டிங்கன்னா, டென்னிஸ் மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா அது அது நடந்து கொண்டே இருக்குது. அதனால தான் வந்து விளையாட்டில் இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகிட்டே வருது இல்லையா? மற்றது எல்லாமே ப்ரீ டிட்டர்மைண்டு, ஓரளவுக்கு எல்லாமே நம்மளுக்கு தெரியும் என்ன நடக்கும் ஏது நடக்கும்ன்ட்டு. ஆனால் விளையாட்டு அந்த கணத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்க்குறதே சுவாரஸ்யம். நம்ம விளையாண்டா அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அந்த அன்பிரடிக்டபிலிட்டி, நம்மளால் அதை முடிவு செய்ய முடியாது அப்படிங்கும்போது அது ஒரு சுவாரஸ்யம் கூடுது. அதனால் சூதாட்டம் போன்றவர்களுக்கு நம்ம அடிமையாயிடுறோம். ஏன்னா அது வந்து ஒரு என்ன நடக்குமோன்னு ஒரு பதட்டம், அது ஒரு சுவாரஸ்யத்தை தருது மனசுக்கு. இதெல்லாம் புரிஞ்சிக்கணும். இதெல்லாம் ரொம்பலாம் விரிவாக பேச முடியாது. இதுக்கு மேலே என்ன பேசுறது? இப்போ நான் போட்டிருக்கிற காணொலிகள்லாம் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப வெவ்வேறு சப்ஜெக்ட்ஸை பற்றி பேசியிருக்கேன் விரிவாக. இதையெல்லாம் இணைத்து ப கேட்டு புரிஞ்சு கொண்டாலே நிறைய புரிதல்கள் கிடைக்கும். ஆனால் நான் தான் சொல்கிறேனே, எவ்வளோ எவ்வளோ கா பெரிய காணொலி போட்டாலும் சின்ன காணொலி போட்டாலும் அதில் பத்து சதவீதத்துலேருந்து இருபது சதவீதம் பேர் தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன தெரிந்து கொள்ள முடியும்? நம்ம வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும். நம்ம எந்த விதத்துலேயும் மாற மாட்டோம். அப்புறம் நம்ம நாலா வட்டத்தில் நம்ம வழக்குழைந்து போயிடுவோம். இன்றைக்கி செயற்கை நுண்ணறிவுலாம் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு நம்மள இடம் என்னன்னு கொஞ்சம் யோசிக்கணும். நம்மளுக்கு என்ன தெரியும், நாம் யாருன்னு சமூகத்துக்கு நம்மளை வெளிப்படுத்தி கொள்வோம். சீக்கிரமாக வெகு வெகு விரைவில் நம்மளை ப பலரை வந்து சமூகம் தூக்கி எறிஞ்சிரும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்மளை தகுதி கொடுத்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்ம குழந்தைகளுக்கு இதெல்லாம் சொல்லித்தரணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.